ஏம்மா என்ன அந்த பொண்ணு கூழு கொடுத்துட்டு இருக்கிற?
என்ன சாப்பிடும்போது வந்து இப்படி வாய் வைக்குதே, எப்படி சாப்பா சாப்பிடாத இருக்கிறது? குழந்தை கொடுக்காத இருக்கிறது.
கூழு அப்புறம்
அப்புறம் கறி, கோழி கறி தொட்டுக்கோ.
குடி குடி.
குழந்தை காலையிலேருந்து பசிலுக்குதே, அந்த கஞ்சி நல்லா ஊட்டிருக்கலாம்ல. ம்
குழந்தைக்கு அப்புறமா ஊட்டுவ, நீ குடி.
ம்
எப்போ பாரு இந்த வீட்டில் கூழு தான். கூழு கோழிக்கறியா?
ஆ ஆ தொட்டுக்கோ. குழந்தை பசி எடுங்குதம்மா.
கோழிக்கறி குழம்பு கூழா?
ஆ கூழ் இது ஒரு ஆசை, கரைச்சி கூவுக்கும் கோழி கறிக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லான்ட்டு.
ஆ ஆ
ம் ம் ரொம்ப நாள் ஆசை. என்ன?
நான் என்ன சொல்ல போகிறேன்? கூழு குடிக்காதானே, நீ என்ன குடிக்காமையா இருக்க போகிற?
ம் ஐயய்யா,
அண்டா போதுமா?
இது சொம்பில் தண்ணி வச்சுக்கிறேன்.
சுடு தண்ணியா?
ஆ அதனால கிணத்தோட எடுத்து வந்துட்டேன்.
ஆ குடிங்க குடிங்க.
ம்
கறி நல்லா இருக்குதா?
நல்லா தான் இருக்குது.
அதை நீ செஞ்சால் நல்லா இருக்கும், நான் செஞ்சால் நல்லா இருக்காது உனக்கு.
ஆ ஆ
நீ எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிடுவ, நான் செஞ்சால் காரம் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்றது. நீ செஞ்சால் மட்டும் கோழிக்கறி குழம்பு நல்லாயிருக்கும்.
கவுச்சிக்கு மட்டும் காரம் அதிகமாக கொட்டணும்.
அதிகமாக கொட்டிட்டு இஞ்சி.
அதிகமாக கொட்டினா தான் அது எடுத்து வாயில் வச்சு சுருன்னு ஏறும்.
ஆ ம்
ம் ம் புரியுதா?
புரியுது புரியுது.
ம் குழந்தை காலிலேருந்து பசி.